Hello squad, welcome to S K D squad YouTube channel. Yes, என்னடா இன்னைக்கு உட்காந்து வீடியோ போகிறோம்லே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, எங்களோட மேரேஜ் ஆல்பம் வந்துருச்சு. யா, சரி அதை உங்கள்கிட்ட காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். எஸ், இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அமேசிங்கான ஒரு மெமரிஸ், எங்களுக்கு லைஃப்லேயே மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டு. ஸோ அதை அப்படியே உங்களோட ஷேர் பண்ணி அந்த ஆல்பம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆல்பம் பார்க்கலாமா? Come on. யாஸ், இதுதான் நம்ம வீடியோவோட என்ட்ரன்ஸு. அடுத்து அப்படியே உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்னும் ஒன்றுமே
ஒண்ணுமே தெரியலையே.
ஃபோட்டோ சேஃப்டிக்காக போட்ட ஷீட். அண்ட் then அடுத்து சேவ் the date. யா, அதான் இது வந்து அந்த ஷீட் வந்து பேக்ரவுண்டில் சும்மா ஒன்றுமே இருக்காது, அதை கவர் பண்ணுறதுக்காக வச்சது. அடுத்து அப்படியே பார்த்தா கல்யாணம் முடிஞ்சு வெளியே வந்து எடுத்த ஃபோட்டோ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோன்னு நினைக்கிறேன் இது. அப்புறம் இது வந்து பொன்னகத்தில் எடுத்த ஃபோட்டோ. முதல் நாள் வந்து பொண்ணு அழைச்சிட்டு போவாங்கல்ல, கொஞ்சம் காமெடியாக இருப்பேன், ஸோ பெருசாக எடுத்துக்காதீங்க. ம் இது பொன்னடுப்பில் எடுத்த ஃபோட்டோ. இது வந்து அப்போ தான் மஹாலுக்குள்ளே போனோம் அப்போ எடுத்தது. இந்த இருக்கா செல்வா பவ்யா. நம்மால் வந்து பிஇ படிச்சிருக்காப்புல, இன்ஜினியரிங்கு. நான் வந்து லிட்ரேச்சர் முடிச்சிருக்கேன், பிஏ லிட்ரேச்சர், இங்கிலீஷ் லிட்ரேச்சர். அடுத்து இது என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்கள் அக்கா மாமாலாம் சேர்ந்து இவருக்கு வந்து நலங்கு வச்சாங்க. இது வந்து நாத்தனார் கொழுந்தியார் முறை வந்து செய்வாங்க. இவங்க எல்லாருமே கொழுந்தியா மச்சினிச்சி முறை வரும், அதனால் அவங்க எல்லாரும் செஞ்சாங்க. என் வீட்டுக்காருக்கு அவருக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே கிஃப்ட்லாம் கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் கூட இந்த எங்கள் வீட்டில் வாட்ச் மாட்டி விட்டுருக்கோம். புதுசாகவே யோசிச்சு கிஃப்ட் கொடுக்க மாட்டாங்க போல, வழக்கம் போல் கொடுத்ததே தான் கொடுக்குறாங்க. இந்த நிச்சயத்துக்கு வந்து சேமாக தான் ட்ரெஸ் எடுத்தோம், ஒரே கலரில் எடுக்கணும்னு சொல்லி தேடி தேடி போய் எடுத்துட்டு வந்தோம். நிச்சயத்தில் ஒரு மொமெண்ட் ஒன்று நடந்திருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு மொமெண்ட், அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் காணோம். ஆ முதல்ல நம்ம ஃபேமிலி ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிடறேன், தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு அக்கா மாமா, இது வந்து ரெண்டாவது அக்கா மாமா. அப்படியே கட் பண்ணி அடுத்த பேஜுக்கு போனால் இது வந்து மூணாவது அக்கா மாமா. நான் தான் எங்கள் வீட்டில் நாலாவது பிள்ளை, கடைக்குட்டி ஆகிய நான் நான் தான் அது. அடுத்து அப்படியே நிச்சயத்துக்கு வந்தாலாம் எடுத்துட்டு இதுதான் என்னோட நாத்தனார், என் வீட்டுக்காரோட தங்கச்சி. இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த மொமெண்ட், யா லைஃப் டைம் மொமெண்ட்டு. எனக்கு வந்து மோதிரம் மாற்றிட்டோம், நிச்சயம் மோதிரம் மாற்றினோம். அந்த ஒரு மொமெண்ட் இது. ஆக்சுவலாக இது எடிட் பண்ணுறவர்கிட்ட போய் நான் தான் எனக்கு இது பெருசாக வேணும், எனக்கு இதை ஜூம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோகிராஃபர் நான் போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு வந்தேன். இது வந்து எங்கள் பெரியம்மா பொண்ணு, மூத்த அக்கா. இது வந்து கடைசி அக்கா மாமா. இன்னொருத்தவங்க அவங்க இந்த ஃபோட்டோவில் காணோம், அடுத்த ஃபோட்டோவில் இருந்தாங்களா தேடி சொல்கிறேன். இது வந்து நம் நான் நான் அவருக்கு வந்து மோதிரம் போட்டு விட்டேன் அந்த இது.
அதுக்கப்புறம் அப்படியே கல்யாணம் வந்துருச்சு. அடுத்த நாள் கல்யாணத்தில் அப்படியே மேக்கப்பை போட்டு வந்து நின்றாச்சு. வந்து நின்றுட்டு கல்யாண மூமெண்ட் ஸ்டார்ட் ஆயாச்சு. மண்டபத்தில் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே கிளம்பி போனால் இந்த இருக்குது அடுத்த அடுத்த சீனு. அப்படியே வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற சீன் ஃபஸ்ட்டு. இதுதான் ஏன் ரெஜிஸ்டர் பண்ணால் தானே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உ- உறுதிப்படுத்துறதே. ஸோ அதனால் இது வந்து ம், வீட்டுக்கார் சைன் பண்ணது, இது வந்து நான் சைன் பண்ணேன். ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம். உள்ளே போயிட்டு ஆஹ், இந்த இருக்கு அப்படியே பேசி முடிச்சுட்டு மண்டலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த இருக்குது தாலி கட்டின சீன். இதோ நான் தாலி கட்டினாப்புல. ஆக்சுவலாக இதில் இன்னொரு ஒரு என்னால் மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்னா அதான் தான். அப்படியே இந்த பேஜில் இருக்கு பாருங்க. இது என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். மதுரையின் சொத்து, நம்ம மதுரை மீனாட்சி சொக்கநாதருக்கும் நடந்த கல்யாணம். அது அப்படியே அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே இவர் எனக்கு தாலி கட்டுற மாதிரி. இது வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனாக இருந்துச்சு எனக்கு. நான் அந்த அண்ணன்ட்ட சொன்னேன், ஒரு மாதிரி நல்லா எடிட் பண்ணி கொடுத்துருக்கனே, அந்த இடத்த கரெக்டாக தாலி கட்டும்போது மட்டும் எனக்கு ஒரு மாதிரி நல்லா எடி எடிட் பண்ணிருங்கனே அப்படின்னு மட்டும் சொல்லியிருந்தேன். கரெக்டாக அந்த சைடுமே அவங்களுக்கு தாலி கட்ட போவாங்க அந்த பிக்சரு. அதே மாதிரி இந்த சைடு எனக்கு இவர் தாலி கட்டுறப்போ இருக்கிறப்போ இருக்க ஒரு பிக்சரையும் சேர்ந்தாப்புல எடுத்துருப்பாங்க. இது ஒரு மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் மூமெண்ட்டு. அதான் நீ கவலைப்படாதப்பா, நான் அது ஒரு மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன், உனக்கு சூப்பராக பண்ணி தரேன் அப்படின்னாப்புல. பட் ரியலி இந்த எடிட்டிங்காகவே அவருக்கு எவ்வளோ வேணால் கொடுக்கலாம் வச்சுக்கோங்க அப்படின்னு. அது அப்படியே அப்படியே இங்கிட்ட வந்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க அந்த ஒரு பைத்தியம். கிட்டத்தட்ட என் லைஃப்பில் நடந்த எல்லாத்துலேயுமே என் கூட இருந்த ஒரே பைத்தியம் இதுதான். நான் ஆக்சுவலாக நாங்கள் கர்நாடகாவில் தான் இருந்தோம். அங்கேருந்து இந்த ஊருக்கு வரும்போது ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்தோம். ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நான் ஸ்கூல் ஜாயின் பண்ணேன்னு நினைக்கிறேன். மேபி எனக்கு இயர் கரெக்டாக தெரில. நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது அப்போ இருந்து ஃபிஃப்த்து படிக்கும்போது நிறைய ஸ்கூல் போனேன், எனக்கு பிடிக்கல. அந்த ஸ்கூல்லாம் அழுதுட்டு கடைசியாக நான் ஒரு ஸ்கூல் போனேன். அங்கே தான் அவளை மீட் பண்ணேன். அந்த ஸ்கூல் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு அங்கேயே இருந்துட்டேன். ஸோ அப்போ ஃபிஃப்த்து படிக்கும்போது முத முத எந்திரிச்சு என் பேர் கேட்கும்போது என் பக்கத்தில் உட்கார்ந்த பீஸு எனக்கு இங்கே வந்து கல்யாணம் நடக்கிற வரைக்கும் என் கூடயே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பதினேழு வருஷம் கூடயே ஒரு ஜ ஒரே ஜேர்னியாகவே சுற்றிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். இனிமேலும் இந்த நட்பு வந்து கண்டிப்பாக தொடரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து மாப்பிள்ளைக்கு வந்து மெட்டி போடணும். பொண்ணு கூட பிறந்தவங்க தான் மொ- மெட்டி போடணும். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து ரொம்ப வருஷமாக எனக்கு தான் இருக்குது. அதாவது எங்கள் அக்காவோட, எனக்கு மூணு அக்கா இல்லையா? ஆமாம், ரெண்டாவது அக்கா வீட்டுக்காருக்கு மட்டும் மாற்றி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடம் நான் தான் வச்சுப்பேன், யாருக்கும் இந்த இடத்த விட்டு கொடுக்க மாட்டேன். பட் என் வீட்டுக்காருக்கு நானே வந்து போட முடியாதுன்ற ஒரு காரணத்தினால் எங்கள் அக்காவுக்காக அந்த இடத்த நான் விட்டு கொடுத்தேன். ஆக்சுவலாக இது என்ன அப்படின்னா ஃப்ளெக்ஸு. எங்களோட கல்யாணத்துக்கு மண்டபத்துக்கு ஆப்போசிட்டில் இருந்துச்சு இந்த ஃப்ளெக்ஸ். என்னன்னா எங்கள் கடைக்குட்டி கல்யாணம், ஐயங்க, நம் வருகை கண்டு என்ன அப்புறம் நம் வருகை கண்டு களமே கதி கலங்குமா. இதெல்லாம் என்னோட மாமா. யா அனைவரும் தன் நமது தளபதி அவர்களின் ஃபேனே. நமக்கும் அது பெனிஃபிட் அமைஞ்சிருச்சு. இதுதான் இது வந்து என் மாமனார் மாமியார், இது வந்து எங்கள் அப்பா அம்மா. ஸோ அவங்கள வச்சு வீடியோ எடுத்திருப்போம். சரி, அவங்கள வச்சு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா, அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தாச்சு. என் கூ என் கூட பிறந்த உடன்பிறப்புகள் அனைத்தும், அப்புறம் குட்டீஸ் எல்லாரையும் சேர்த்து வச்சு ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ. அடுத்து வந்து நம்ம நமக்கு வந்து என் உடன்பிறப்புகள் மேலே இருப்பது. கீழே பாலும் பழம் கொடுத்தாங்க எங்களுக்கு. வீட்டுக்கு அன்றைக்கி வெள்ளிக்கிழமை, என்னை வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மண்டபத்திலே வச்சு பாலும் பழம் கொடுத்தாங்க. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோ கொடுத்தாங்க. அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் எங்களோட ஃபோட்டோ தான் முடிஞ்சிருச்சு. அப்படியே கடைசி திரும்பி பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபோட்டோ. யா, எங்களோட வெட்டிங் வந்து ஒரு ஸோ மச் ஆஃப் மெமரிஸ் கொண்டது. கிட்டத்தட்ட அக்டோபர் டுவெண்ட்டியத்து எங்களுக்கு வந்து என்கேஜ் பண்ணி பேசி முடிச்சுட்டு போனாங்க. அக்டோபர் அப்படியே ஒரு மந்த் ஒரு மாதம் தான். நவம்பர் டுவெண்ட்டி ஃபோரில் எங்களுக்கு மேரேஜ் அப்படின்னு அன்றைக்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நவம்பர் அக்டோபர் டுவெண்ட்டியத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா பேசி முடிச்சுட்டுலாம் போயிட்டாங்க. அன்னைக்கு நைட் ஆறு மணி ஷோக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் லியோ படத்துக்கு போனோம். அதுதான் ஃபஸ்ட்டு மெமரிஸ் எங்களுக்கு. லியோ படத்துக்கு போயிட்டு ஃபுல்லாக படம்லாம் பார்த்துட்டு ஃபன் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துட்டு அந்த நைட் ஷோ முடிச்சுட்டு, அதாவது ஆறு மணி ஷோ ஈவினிங் ஷோ போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே நார்மலாக டேஸ் போயிட்டே இருந்துச்சு. டக்குன்னு கல்யாணம் வந்துருச்சு. ஸோ அவசர அவசரமாக அதை பண்ணிட்டு அதில் சில விஷயங்கள் நம்மளால் பண்ண முடியல, நம்மளுக்கு மிஸ் ஆச்சு. ஸோ அது எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ வந்து மிஸ் ஆனது எல்லாத்தையும் எடுத்து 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 ஃபுல்லாக ஃபன் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் லைஃப்பை. யா ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.